நமஸ்காரம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாற்றம் ஒன்றைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தீபாவளிக்கு இரு நாட்களுக்கு முன் கடக ராசிக்குள் நுழைகிறார். இந்த பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களே, அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. பணநிலை பிரகாசிக்கும். புதிய வருமான வழிகள், ஒப்பந்தங்கள், கூட்டாண்மைகள் எல்லாம் நல்ல லாபம் தரும். கடன் சுமை குறையும். எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கும். தொழில் பாதுகாக்கப்படும். உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விருதுகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வாய்ப்புகள் திறக்கப்படலாம். குடும்ப அமைதி, தம்பதிகளிடையே புரிதல், உறவுகளின் ஒத்துழைப்பு, சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும். உடல் நலம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். ஆன்மீக ஆர்வம் பெருகும். யோசித்து செயல்படுங்கள். குருவின் கிருபை உங்கள் மனதை நிலைத்தாக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடையில் குரு பகவானை வணங்கவும். ஆவணங்கள், ஒப்பந்தங்கள் போன்றவற்றை குருநாளில் தொடங்காமல் தவிர்க்கவும். பசுபட்சி நெய்தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மிக நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். ஆக மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குருபெயர்ச்சி பொருள், பதவி, புகழ், பாக்கியம் என அனைத்திலும் வளர்ச்சியை அளிக்கும் சக்தி வாய்ந்த காலமாக அமையும். குருவின் அருளை நம்பி பொறுமையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்குகள் நிறைவேறும். வாழ்க வளமுடன்.
லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், Website அண்ட் யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்க ஆதரவே எங்களுக்கான ஊக்கம்.